Hi, hello. நம்ம வாழ்நாளில் யாரையாவது ரொம்ப பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு எதிர்பார்த்துட்டு இருப்போம். அது யாராக வேணாலும் இருக்கலாம். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம், ரொம்ப வருடத்துக்கு அப்புறமாவது நமக்கு அவங்க பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்போ இல்லை பேசக்கூடிய ஒரு வாய்ப்போ கிடைக்கும்போது நம்ம ரொம்ப பழைய மாதிரி நாம் சந்தித்த அந்த அன்போடையே நாம் அவங்கள சந்திக்கவோ இல்லை பேசவோ ஆசைப்படுவோம். அன்னைக்கு அவங்க பேசும்போதோ இல்லை பார்க்கும்போதோ அவங்கக்கிட்ட இருக்கிற அலட்சியம் நம்மளை மேல் மேலும் காயப்படுத்திடுங்கிறது தான் நிதர்சனம். தயவு செய்து ஒரு காலகட்டத்தில் ஒருத்தவங்கள்ட்ட பிரிவு ஏற்பட்டுட்டா முடிஞ்ச வரைக்கும் அந்த நினைவுகளையும் தவிர்த்துருங்க, அவங்கள பார்க்கணுங்கிற ஆசையையும் தவிர்த்துருங்க. ஏன்னா அவங்களோட இருக்கிற சூழ்நிலையோ இல்லை அவங்க ஏதாவது ஒரு சூழ்நிலை கட்டுப்படுறதுனால கூட நம்மக்கிட்ட பழைய மாதிரி அவங்க பேச முடியாமல் போயிடலாம். அதனால் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுனா அது அவங்களோட மன நிம்மதியை கெடுத்துரும். அப்படி அலட்சியப்படுத்தும் போது நம்ம மன நிம்மதியை கெடுத்துருங்கிறது நிதர்சனம். தயவு செய்து யாரை நீங்கள் நேசித்தாலும் ஒரு படி எந்த நிமிஷத்துலேயும் மறக்கவோ இல்லை அவங்கள விட்டு ரொம்ப தூரம் விலகி போகவோ கற்றுக்குங்க. என்னைக்காவது திரும்பி வருவாங்க, அவங்கள பார்க்கலாம், பேசலாம், பழைய அன்போடே இருப்பாங்க. நாம் சின்ன வயசில் பார்த்தவங்களா இருக்கலாம், பெரியவங்களானதுக்கப்புறம் அவங்கள விலகி இருக்கலாம். ஆனால் எல்லாரோட மனநிலைமையும் சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்காது என்பதை புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா காயங்கள் மட்டும்தான் மிச்சமாக இருக்கும்.